Welcome to Abdul Kalam Achievers Academy. So இன்றைக்கி நம்மளுடைய மூணாவது டெஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதலை அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்ன பண்ணியிருக்கோம், டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதிலேயே ஆன்சருக்கையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதேமாரி நம்ம டெஸ்கிரிப்ஷனில் என்ன பண்ணியிருக்கோம், ஷெட்யூல் த்ரீக்கான டெஸ்ட் கொஷின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வச்சுருக்கோம். ஸோ இது ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்புறமேட்டு T N P S C group four and group two group one படிக்கிறவங்க எல்லா ஆஸ்பிரண்ட்ஸ்க்கும் நம்ம கொஷின் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் கொஷின் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது, ஸோ வேறு எது மாதிரி கொஷின்ஸ் வேறு எது மாதிரி கேட்கலாமா, ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சொல்லணும் இருந்துச்சு அப்படின்னா ஸோ கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு நம்ம ஷெடியூல் ஃபோர் அடுத்த டெஸ்ட் எப்போ நடக்குதுன்னா coming Sunday. So weekly weekly நம்ம சண்டே மட்டும்தான் இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது நம்ம வெல்வோம் டிஸ்பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. இது முற்றிலும் ஒரு ஃப்ரீயாக டிஸ்பேட்ச் தான். கம்மிங் சண்டே நம்ம ஷெடியூல் ஃபோருக்கான சிலபஸ் என்ன அப்படின்னா எயித்து ஓல்டு புக் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கண பகுதியை முழுத்திரும் பயிற்சி படிச்சுக்கோங்க. அதேமாரி அறநூல்களில் ஆசாரக்கோவை, முதுமொழி காஞ்சி இந்த ரெண்டு யூனிட்டும், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருக்குறளில் அறன் வலியுறுத்தல் அதிகாரமும் படிச்சுட்டு வந்துருங்க. அதேமாதிரி இதுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டினும் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ ஜிஏ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய வரலாறு முழுவதும், அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்ன பாடங்கள் படிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஒன்றாவது பாடம், ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு இந்த வரலாறுல இருக்கக்கூடிய பாடங்கள் படிச்சுக்கோங்க. அதேமாரி சயின்ஸில் பொறுத்த வரைக்கும் அமிலம் மற்றும் காரம் உப்புக்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் இதுக்குமே நான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லா மெட்டீரியலும் என்னென்ன டெஸ்ட்டுக்கு தேவையோ அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே என்ன பண்ணிடுவோம், நம்ம டெலிகிராம் குரூப்லேயே என்ன பண்ணிடுறோம், அனுப்பிடுறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக எந்த லெசன் படிக்கணும் அப்படின்ட்டு சொல்லிடுறோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் புக்ஸாக அனுப்பிடுவோம் டெலிகிராம் குரூப்பில், ஓகேங்களா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸோ அந்த மெட்டீரியலை வச்சு புக்ஸில் என்ன லெசன் சொல்லிடுவோம், அந்த லெசன் நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு வந்துடுங்க. அதே மாதிரி திட்டங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன திட்டங்கள்னா டிஎன் ரைஸ் திட்டம், சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டம், அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டம், முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகே டாபிக்ஸில் பொறுத்த வரைக்கும் ஐநா சபையில் அறிவிக்கப்பட்ட முக்கியமான ஆண்டுகளும், அதேமாதிரி தலைவர்கள் பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் பற்றியும், பெண் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கடலூர் அஞ்சலையம்மாள் பற்றியும் இந்த டெஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா கொடுத்து கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கூட்டு வட்டி அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இந்த கூட்டு வட்டியில் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு ten years previous question paper என்ன பண்ணியிருக்கோம், அனுப்பியிருக்கோம். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எயித்து மேக்ஸ் புக்கில் கூட்டு வட்டி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கூட்டு வட்டி சம்ஸும் நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சண்டே, அதாவது பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே Twenty eight twelve two thousand twenty ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது நடைபெறும். ஓகேங்களா? ஸோ அண்ட் நம்ம யூடியூப் சேனலில் இந்த ஜிகே டாப்பிக்கான வீடியோஸ் அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதில் பார்த்து என்ன பண்ணுங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஜிகே டாபிக்ஸ்க்கு தலைவர்களாக இருக்கட்டும், பெண் தலைவர்களாக இருக்கட்டும், அவரோட கடலூர் அஞ்சலை அம்மாள் பற்றியும் அண்ட் அம்பேத்கர் பற்றியும். ஸோ அப்கமிங் என்ன பண்ண போகிறோம், யூடியூப்பில் அதுக்கான வீடியோஸ் கொடுக்க போகிறோம். அதேமாதிரி திட்டங்களுக்கும் அதுக்கான வீடியோஸ் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கான மெட்டீரியல்ஸ் என்ன பண்ணிடுவோம், ஸோ டெலிகிராம்லேயே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் டெஸ்ட்க்கான ஷெடியூல் அண்டு இதெல்லாம். டெலிகிராம் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு ஓவராலாக மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே இதுக்கான இப்போ இன்றைக்கி நடந்த டெஸ்ட்டு த்ரீ ஷெடியூல் த்ரீக்கான கொஷின் பேப்பர் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அண்டு முக்கியமாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக ஜாப் வாங்கிடலாம். ஸோ ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து முற்றிலும் உங்கள் ஸ்கூல் புக்ஸ் ஃபஸ்ட்டு கவர் பண்ணுற மாதிரி கொண்டு போயிருக்கோம். அதேமாரி தமிழ் பொறுத்த வரைக்கும் சிலபஸே சேரும் போது அவுட் சோர்ஸும் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வேணால் ஃபுல் ஜிஎஸ்மே என்ன பண்ணலாம், சிலபஸ் வைஸ் கொண்டு போகலாம். ஸோ இப்போ எதுக்கு என்ன பண்ணலாம், ஸ்கூல் புக் ஃபுல்லாக, ஸோ ஃபவுண்டேஷனும் ஃபுல்லாக பே பேசிக் ஃபவுண்டேஷனும் ஸ்கூல் புக் தான். ஸோ அதனால் அதை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது முடிச்சிடுவோம். மீன் தேர்ட்டி பர்சன்டேஜ் அவுட் சோர்ஸ் தான். அந்த அவுட் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்கீம்ஸாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதிநிலை பட்ஜெட்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பாலிசி நோட்ஸ், அதுக்கப்புறம் இந்தியாவோட பட்ஜெட், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தான் நம்ம டெஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அப்கமிங்கில் என்ன பண்ணலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் என்ன பண்ணலாம், ஸோ ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முழுக்க முழுக்க இது இலவசமாக கொடுக்குறாங்க, ஸ்டாண்டர்டாக இருக்காது அப்படின்ட்டுலாம் பார்க்காதீங்க. நீங்கள் கொஷின் டெஸ்ட் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கொஷின் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். Thank you.